ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறது வந்து நம்ம அந்த கத்திரிக்காய் சாப்பிட்றோம் பாருங்கள். கத்திரிக்காய் வயலில் வந்து அதை எப்படி மேக் பண்ணுறாங்க, அதை எப்படி பயிரிடுறாங்க, அதோட ப்ராசஸ் என்னங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா இப்போ இந்த சித்திரையில் வந்து அந்த கத்திரிக்காய்க்கு நல்லா அந்த வெயில் நேரத்துக்கு நல்ல உகந்த ஒரு பட்டமாக இருக்கும், ஒரு விவசாயமாக இருக்கும். நல்ல கொஞ்சம் லாபகரமான விவசாயம்தான் அது. அதில் வந்து நிறையா இரும்பு சத்து இருக்குது. அதனால நம்ம அந்த கத்திரிக்காயை நல்லா விரும்பி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்க, அதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குங்கிறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சும்மா சாதாரணமாக எல்லாம் வாங்கிடுறாங்க, வாங்கி காசு உள்ளவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது பாருங்கள். வயலை வந்து அந்த புழுதி அடித்து அந்த பக்குவத்துக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கத்திரி கண் விதை விட்டு அது சின்ன சின்னதாக முளைச்சி வந்ததும் அதை வந்து அந்த பட்டம் கட்டி அதில் வந்து அதை நட்டுருவாங்க. அந்த கத்திரி செடியை வந்து சின்னதாக இருக்கும்போது நட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு களை வெட்டி, களைக்கட்டால் சின்னதாக ஒரு மம்டி இருக்கும் பாருங்கள், அதால் வச்சு வெட்டி அது அந்த செடியை வந்து அப்படியே கொஞ்சம் வளர்ந்து வந்ததும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புதிய முறையை கையாளுறாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மனுஷங்க தான் வந்து மண் வெட்டி வச்சுக்கிட்டு அதை ஃபுல்லாக களை வெட்டுவாங்க. அதாவது நல்லா சுத்தமாக அழகாக வெட்டுவாங்க. அதுவும் நல்ல ஒரு விஷயந்தான், நம்ம மனுஷன் உடம்புக்கும் நல்லது. அது நல்ல ஒரு எக்ஸசைஸு, நல்ல எந்த ஒரு வியாதியுமே இருக்காது அப்போ உள்ள மனுஷங்களுக்கு தான். இப்போ தான் பல பல பிரச்சனைகள்லாம் மனுஷங்களுக்கெல்லாம் வருது, வந்து போகுது. இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோவப்பூ, அதுக்கப்புறம் இந்த நொணாப்பழம், அந்த மாதிரி வேப்பம்பூ, இதெல்லாம் இந்த மரம் நிழல் அதை சுற்றி அந்த பயிரிட்டுக்குவாங்க. அது நல்லா ஒரு நிழலை கொடுக்கும். அதுதான் இப்போ ஒரு புதிய முறையில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம அந்த கை டிராக்டர்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதில் வந்து ஃபிட் பண்ணி அந்த கலப்பையை ஃபிட் பண்ணி அதில் வந்து தான் களை வெட்டுறாங்க இப்போல்லாம். கொஞ்சம் இது ஒரு நவீன புதிய முறையாக தான் கையாளுறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக அழகாகவே, ஏன்னா செடி மாட்டுனுச்சுன்னா செடியெல்லாம் கட் பண்ணிடும். கட் பண்ணதுனால அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அழகாக வெட்டுவாங்க. ரொம்ப மெதுவாக தான் தள்ளி ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படியே ரொம்ப அப்படியே மெதுவாக செடியெலாம் கட் பண்ணாமல் அழகாக நேராக அந்த சரியான வெயில் டயத்தில் தான் அதை நம்ம அதை அந்த மிஷினெல்லாம் ஓட்டி இதெல்லாம் நல்லா எவ்வளோ ஒரு அந்த புழுதியை பாருங்கள். இந்த பில்லு தேவையில்லாத பில்லு கில்லு அது எல்லாத்தையுமே அது கட் பண்ணி எடுத்துரும். அழகாக களை வெட்டிடும் கத்திரி செடிக்கு சூப்பராக. என்ன ஒன்று அந்த செடியில் படாமல் ரொம்ப மெதுவாக கேர்ஃபுல்லாக வந்து இந்த மிஷினை ஒட்டி ஹேண்டில் பண்ணணும். அது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, எல்லா விஷயங்களுக்குமே பயன்படுத்துறதுனால அழகாக சூப்பராக அதை வெட்டி அழகாக இப்போல்லாம் இந்த புதிய முறையில் கையாளுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் மனுஷங்க தான் வெட்டிகிட்டு இருப்பாங்க, மண் வெட்டி வச்சு வெட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கை டிராக்டர் இந்த மிஷினில் வந்து அதை வெட்டிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப டைம் மிச்சம். இது பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் ஒரு ஏக்கர் இருக்குன்னா அது பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு 2 நாள் 3 நாள் களை வெட்டுவாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு 3 மணி நேரம் அதிகபட்சம். ஒரு ஏக்கருக்குன்னா ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே களைலாம் வெட்டி முடிச்சிருவாங்க. ரொம்ப மனுஷங்களுக்கு வேலை மிச்சம். வேலையும் நல்லா நம்ம எந்த அளவுக்கு வெட்டணுமோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இவ்வளோ இவ்வளோ புழைப்பு இருக்குது. அதனால் அந்த யாரும் விவசாயிகள்கிட்டலாம் பேரம் பேசாமல் இந்த கத்திரிக்காயெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம்லாம் கிடச்சி விவசாயிகள்லாம் ஒன்றும் பெரிய அளவுலாம் போக போகிறதில்ல. நார்மலாக அவங்க பொழைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அவங்கக்கிட்ட பேரம் பேசாமல் ஒரு கிலோ 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபான்னு சொன்னாங்கன்னா வாங்கி பேரம் பேசாமல் வாங்கி சாப்பிடுங்க. நிறையா சாப்பிட்லாம். ஏன்னா அதில் வந்து இரும்பு சத்து இருக்கிறதுனால நமக்கு அயன் கண்டென்ட் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அயன் கண்டென்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக இதை வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பெரிய ரசாயனம்லாம் ஒன்றுமே இல்லை. நாட்டு உரம்லாம் போட்டு தான் இது பயிரிடுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. நல்ல ஒரு இயற்கையான சூழல் தான். அதோட ஊடு பயிராகவும் இந்த சோளம் அந்த மாதிரிலாம் அதை விட்டுப்பாங்க. அந்த சைடில் வாய்க்கால் தண்ணி போகுது பாருங்க, அதில் வந்து ஊடு பயிராக அந்த சோளம்லாம் போட்டால் அதுவும் நமக்கு சேர்ந்து வந்துடும். ஓகே, அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். விவசாயிகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க மக்களே.